கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா, இல்லை சூப்பரான பலனை, அதாவது சுமாரான பலனை தருமா? பாருங்க, இந்த கன்னி ராசிக்கு இது நாள் வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்பொழுது ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். ஸோ சூப்பரான பலன்களை கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது. ஸ்தான பலம் குருவுக்கு, பார்வை பலம் வேற. ராசியை பார்க்குறார், மூணாம் இடத்தை பார்க்குறார், அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். ஸோ ராசிநாதன் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். இந்த வார கிரகங்கள் நிச்சயமாக பல அற்புதங்களை தரப்போகிறது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. இது நாள் வரைக்கும் ராசியில் கேது இருந்து பிரச்சனையை சந்திச்சிங்க. இப்போது கேது இருக்கார், ஆனால் குரு பார்வையில் இருக்கார். குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம். இந்த ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஸ்பிரிச்சுவல் ஞான மார்க்கத்துக்கு போகக்கூடிய ஒரு நிலை. கோயில் குளங்களுக்கு போவீங்க, ஆலய வழிபாடு, தான தர்மங்கள் செய்வீர்கள். இது நாள் வரைக்கும் உங்களை நீங்களே தாழ்வு உணர்ச்சியாக, தாழ்வு மனப்பான்மை, உங்களை நீங்களே குறைச்சி எடை போட்டீங்க. ஆனால் இனி உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதால அந்த ஒரு நிலை இல்லை. தன்னம்பிக்கை, தெளிவு கண்டிப்பாக ஏற்படும். அப்போது அதெல்லாம் வந்து உங்கள் தொழிலையும் உத்தியோகத்திலையும் காட்டுவீங்க. ஸ்திரமாக பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய ஒரு நிலை. இரண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் அங்கிருந்து ரெண்டாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ பொருளாதார மேன்மை இருக்குது. கொடுக்கல் வாங்கல் செய்யலாம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு வாரம். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். ஏற்கனவே அந்த சனி பார்த்துக்கிட்டு இருந்தார். நீங்கள் எந்த முயற்சியும் எடுத்தாலும் இப்போ படுதோல்வி அடைஞ்சது. இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. இந்த பிபிஓ இது போன்ற இடங்களில் வேலை பார்க்குறவங்களுக்கு பிரச்சனைகளும் தந்தது. இப்போது சனி பார்க்குறார், ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். ஒரு சிலர் குறுகிய தூர பயணம் ஏற்படும். ஒரு சிலருக்கு நீண்ட தூர பயணத்திற்கான அடித்தளம் அமைப்பீர்கள்.
மொத்தத்தில் எந்த முயற்சி எடுத்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொல்லலாம். நாலாம் இடத்து அதிபதி ஒரு கேந்திராதிபதி ஒரு ஒன்பதாம் இடம் ஒரு திரிகோணத்தில் அமர்ந்திருக்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்கள் நல்ல லாபத்தை ஈட்டித்தரும். அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். பூர்வீகத்தில் இது நாள் வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். இப்போ அந்த பிரச்சனைகள் ரெக்டிஃபிகேஷன் ஆகி சகஜ நிலைக்கு சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தை பிரித்து கொள்ளலாம். சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், மற்றபடி ஷேர் மார்க்கெட் போன்ற இன இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு வாரம். அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தாலே சந்தோஷமாக இருக்கலாம். குரு ஒன்பதில் இருக்காருங்க, சந்தோஷம் வந்தாச்சு. இனிமேல் கன்னிராசி அன்பர்களுக்கு சாதனை புரியக்கூடிய ஒரு நேரம் இது. ஆறில் சனி, இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும். அதுவும் வெற்றி ஸ்தானத்தில் சனி பகவான் உட்காந்துருக்கார். நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி தான். இனி பிள்ளைகள் வந்து எக்ஸாம் எழுதுகிறாங்க, நீட் எக்ஸாம் எழுத போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூனிவர்சிட்டி எக்ஸாம் எழுதுகிறாங்க. இல்லை அப்படின்னா வேலைக்காக எக்ஸாம் எழுதுகிறாங்க, யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, அப்படி ரயில்வே சர்வீஸ், பேங்க்கு, அப்படி எதை இவங்க அட்டன் பண்ணாலும் இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும் அப்படின்னு சொல்லலாம். சக்ஸஸ் ஆகும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். இந்த ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். நண்பர்களிடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். ஆனால் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஒரு அமைப்பு இருக்கிறவங்க தாராளமாக கிளம்புங்க, எஸ்கேப் ஆகுங்க. குடும்பத்தில் சண்டை சச்சரவு வராது. மற்றபடி ஒன்பதில் குரு, அயல்நாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலகட்டம். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம். ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். கோயில் குளங்களுக்கு போவீங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் பன்னெண்டாம் இடத்தையும் சனி பார்க்குறதால சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் வராது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. இல்லை பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகும் தானே, தூக்கம் வராது, டென்ஷனாக இருப்பீங்க, வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க. மற்றபடி கன்னி ராசிக்கு ஆறு ஏழு எட்டு சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு வாரம்.